இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை திரைப்படம் வெளியாகி படத்துக்கான பாசிட்டிவான ரிவ்யூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய ப்ரிவியூ ஷோவை இயக்குனர் பாலா அவர்கள் பார்த்துருந்தாரு. படம் பார்த்துட்டு வெளியே வந்து எதுவுமே பேச முடியாத மனநிலைக்கு வந்து மாரி செல்வராஜை பார்த்து கட்டி பிடிச்சி அவருக்கு முத்தம் கொடுத்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே அமைதியாகவே உட்காந்துருந்தாங்க ரெண்டு பேருமே. இந்த ஒரு வீடியோ வந்து இணையதளத்தில் வெளியாகி மிகப்பெரிய வைரலானது. பலருமே பாராட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் வந்து ஒரு பக்கம் பாராட்டினாலும் இன்னொரு பக்கம் நெகட்டிவான விமர்சனங்கள் வைக்கப்படும். அதே மாதிரி இது வந்து பாலா அவர்கள் சும்மா ஆக்டிங்காக பண்ணிட்டு இருக்காரு, அவர் எந்த நிலையில் இருந்தாருன்னு தெரியல, அதனால இப்படி பண்ணிட்டு இருக்காரு, படத்துடைய ப்ரமோஷனுக்காக இப்படிலாம் நடிக்கிறாங்க அப்படின்ட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. பொதுவாக பாலா அவர்களும் இப்போ கொஞ்சம் ஃபார்ம் அவுட்டில் தான் இருக்கார். அவருடைய படங்கள் வந்து ஆரம்பத்தில் சேது, பிதாமகன், நந்தா அப்படின்னு தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்தவர். கடைசியாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஹிட் அவருக்கு கிடைக்கல. இப்போ அருண் விஜய் நடிப்பில் இப்போ வணங்கான் திரைப்படம் ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில தான் இந்த ஒரு வீடியோ வந்து இணையதளத்தில் வெளியானது. ஒரு பக்கம் அந்த வீடியோ பார்த்த பலருமே பாராட்டினாலும் இன்னொரு பக்கம் நெகட்டிவான விமர்சனங்களும் அந்த வீடியோக்கு வரதை நாம கவனிக்க முடிஞ்சது. இந்த நிலையில் பாலா அவர்கள் வந்து ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு இயக்குனரை பாராட்டுறது, இந்த மாதிரி வியந்து போய் உட்கார்றது, முத்தம் கொடுக்கறது, இதெல்லாம் முதல் தடவையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இயக்குனர் பாலா அவர்கள் இதுக்கு முன்னாடி பல படங்களை இந்த மாதிரி பார்த்து ரொம்பவும் வியந்து போயிருக்கார். அதாவது தனக்கு ஒரு படம் பார்த்து ரொம்பவும் பிடிச்சிருச்சு, அவருக்கு இம்ப்ரெஸ் ஆயிருச்சு, அவர் மனத்தில் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தினுடைய இயக்குனரை கூப்பிட்டு கௌரவிக்கிறது, பாராட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி paruthiveeran படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் அந்த படம் பார்த்து வியந்து போன பாலா அவர்கள் இயக்குனர் அமீரை கூப்பிட்டு அவரை கௌரவப்படுத்தியிருக்காரு. எப்படி அப்படின்னா, பாலு மகேந்திரா அவர்கள் பாலா அவர்களுக்கு கொடுத்த ஒரு வியூ ஃபைண்டர், அந்த வியூ ஃபைண்டரை தன்னுடைய அன்பளிப்பாக அமீர் அவர்களுக்கு கொடுத்து பாராட்டியிருக்காரு. அதே மாதிரி தான் சுப்பிரமணியபுரம் திரைப்படம் சசிகுமார் இயக்கத்தில் அவர் நடிச்சிருப்பாரு, ஜெய் கஞ்சகற்பு அப்படின்னு பலரும் நடிச்சிருக்க ஒரு திரைப்படம். அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அந்த படத்தை பார்த்த பாலா அவர்கள் சசிகுமாரை கூப்பிட்டு அவர் நெத்தியில் ஒரு அழுத்தமான முத்தத்தை கொடுத்து அவரை பாராட்டினார். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு சுந்தரபாண்டியன் திரைப்படம் சசிகுமார் அவர்கள் நடிப்பில் வெளியாயிருக்கும். அந்த படத்தை பார்த்துட்டுமே கூட அந்த படத்தை சசிகுமார் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு அவரை கட்டி பிடிச்சி பாராட்டின ஒரு சம்பவமே நடந்திருக்கு. அதே மாதிரி சர்வம் தாளமயம் திரைப்படம் ராஜீவ் மேனன் இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ் அந்த படத்தில் நடிச்சிருப்பார். அந்த படத்தை பார்த்து போய் அந்த படத்தினுடைய தாக்கத்தில் ரொம்பவும் அட்ராக்டான பாலா அவர்கள் ராஜீவ் மேனனுடைய பாதத்தை தொடப்போன ஒரு சம்பவமே நடந்திருக்கு. அதே மாதிரி மதராசப்பட்டினம் திரைப்படம் ஏஎல் விஜய் இயக்கத்தில் ஆர்யா மற்றும் பலர் அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தை பார்த்து அந்த படத்தினுடைய தாக்கத்தில் பாலா அவர்கள் ஏஎல் விஜயை கூப்பிட்டு தன்னுடைய கழுத்தில் போட்டிருந்த ஸ்படிக மாலையை அவருக்கு கொடுத்து கௌரவிச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாம சொல்லிட்டே போகலாம். இதுக்கு முன்னாடி பாலா அவர்கள் நிறைய பேரை இந்த மாதிரி கௌரவிச்சிருக்காரு. இப்போ ரீசெண்டாக இப்போ ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய கொட்டுக்காளி திரைப்படம், அந்த கொட்டுக்காளி திரைப்படத்தையுமே இயக்குனர் பாலா அவர்கள் பார்த்துட்டு சூர்யா கூப்பிட்டு நெஞ்சார கட்டிப்பிடிச்சு அவரை நிறைய பாராட்டுக்களை சொல்லியிருக்காரு. ஒரு அறிக்கையுமே கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சாரிடா, உன்னுடைய முந்தைய படங்களை நான் பார்க்காம விட்டுட்டேன், இனிமேல் நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு சூர்யா அவர்களை பாராட்டவும் செஞ்சிருக்காரு. ஏன்னா சூர்யா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து விடுதலை படத்துல இருந்தே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கு பிறகு கருடன் படமும் வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த நிலையில தான் இப்போ கொட்டுக்காளி திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த கொட்டுக்காளி திரைப்படத்தை பார்த்து சூரி மற்றும் வினோத்ராஜ் இவங்க ரெண்டு பேருமே இயக்குனர் பாலா அவர்கள் பாராட்டியிருக்காரு. ஆனால் அந்த ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆகலை, வீடியோ வெளியாகாததுனால அது பலருக்குமே தெரியலை. ஸோ இயக்குனர் பாலா மீது வைக்கப்படுற விமர்சனத்துக்கு முற்றுப்புள்ளியாக இந்த ஒரு விஷயம் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஒரு செய்தியை சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரைப்பட இயக்குனர் ரா சரவணன் அவர்கள் தான். அவர் தன்னுடைய முகநூல் பதிவில் பாலா அவர்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கார், இதுக்கு முன்னாடி அவர் மீது வைக்கப்படுற விமர்சனங்கள் சரியா அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ண விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் இப்போ காட்டுத்தீயா பரவிட்டு இருக்கு. பாலா அவர்கள் மீது வைக்கப்படுற வன்மத்துக்கு பதிலடியாக முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணமாக இயக்குனர் ரா சரவணன் அவர்களுடைய முகநூல் பதிவு அமைஞ்சிருக்கு.